ஹாய் நண்பர்களே, நான் Dr.Rimzan. வழமையாக எங்களுடைய வீடியோ பதிவுகளின் மூலம் மருத்துவம் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்த்து வருகின்றோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், வாகனங்களை நாங்கள் பயணம் செய்யும் போது அதிகமான நபர்களுக்கு இந்த வாந்தி பிரச்சனையானது ஏற்படுவதுண்டு. ஸோ அதனால் இந்த வீடியோவில் நாங்கள் வாகனங்களை நாங்கள் பயணம் செய்யும் போது ஏன் இந்த வாந்தியானது ஏற்படுது, இதிலிருந்து தவிர்த்து கொள்வதற்கு நாங்கள் எப்படியான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பது சம்பந்தமான விஷயங்களை இந்த வீடியோ பதிவில் நாங்கள் பார்க்கலாம். மூளை கிடைக்கின்ற தகவல்களில் ஏற்படுகின்ற சில மாற்றங்கள் காரணமாகத்தான் இந்த வாந்தியானது ஏற்படுது. பயணம் செய்யும் போது நாங்கள் அசையும் போது, அதாவது எங்களோட உடல் அசையும் போது என்ன செய்யும் சொன்னால், எங்களோட உடல் உறுப்புகளிலிருந்து தகவல்களானது இந்த மூளைக்கு போகும். பெரும்பாலும் எங்களோட கால், கண், அதே நேரம் காது, இந்த மூன்று முக்கிய உறுப்புகள் தான் இந்த விஷயங்களில் சம்மந்தப்படுது. எங்களோட கால் பாதங்களில் இருக்கின்ற தசைகளானது நாங்கள் நடக்கும்போது, ஓடும்போது என்ன நடக்கும்னு சொன்னால் ஏற்படுகின்ற அதிர்வுகளை வச்சு எங்களோட மூளைக்கு தகவல்களை அனுப்பும். இவர் வந்துட்டு அசைந்து கொண்டு இருக்கிறார் அப்படின்ற தகவல்களை அனுப்பும். அதே நேரம் எங்களோட காதுக்குள்ளே இருக்கிற அரைவட்ட கால்வாய் என்ன செய்யும் சொன்னால், நாங்கள் எங்களோட உடலில் இருக்கின்ற பலன்ஸை பேணுறதுல ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கின்றது. ஸோ நாங்கள் அசையும் போது இந்த அரைவட்ட கால்வாய் என்ன செய்யும் சொன்னால் எங்களோட பலன்ஸை வந்துட்டு பேண வேண்டும். அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அசையும் போது இந்த அரைவட்ட கால்வாய்க்கு விளங்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கண்கள் எங்களோட கண்களும் என்ன செய்யும் சொன்னால் நாங்கள் அசையும் போது எதிரில் இருக்கிற பொருட்கள் அசைகின்றதை வச்சு அல்லது வாகனங்கள் அசைகின்றதை வச்சு என்ன செய்யும் சொன்னால் இவர் வந்துட்டு அசைஞ்சு கொண்டிருக்கிறார் என்ற தகவல்களை எங்களோட மூளைக்கு அனுப்பும். ஸோ இந்த மூன்று பகுதிகளிலிருந்து கிடைக்கின்ற தகவல்கள் ஒரே மாதிரி இருக்கும்போது மூளையானது குழப்பமடையாமல் இவர் வந்துட்டு அசைந்து கொண்டிருக்கின்றார் என்ற ஒரு முடிவுக்கு வரும். இந்த மூன்று பகுதிகளிலிருந்து ஏதாவது ஒரு பகுதியிலிருந்து போகின்ற தகவல்களானது வித்தியாசப்படும் போது மூளையானது என்ன செய்யும் சொன்னால் குழப்பமடையும். இது எப்படி நடக்கும் என்று சொல்லி சொன்னால், இது எதுக்கு சமம்னு சொல்லி சொன்னால், நாங்கள் அதிகமாக மதுபானம் அருந்தும் போது அல்லது ஏதாவது நஞ்சை பருகும் போது நடக்கும் சொன்னால் இப்படியான சில பிரச்சனையானது உடல் ஏற்படும். மதுபானம் அருந்தும் போது அல்லது நஞ்சை நாங்கள் குடிக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட மூளைக்கு கிடைக்கின்ற தகவல்களில் வந்துட்டு சில மாற்றங்கள் ஏற்படுவதன் காரணமாக மூளையானது குழப்பம் அடைஞ்சு என்ன செய்யும் சொன்னால் அதிகமாக நஞ்சு உட்கொண்டிருக்கிறார் அப்படின்னு நினச்சி வாந்தி இது என்ன செய்யும் சொன்னால் உருவாகும். ஏன்னு சொன்னால் இவர ஸ்டொமக்கில் வந்துட்டு அதிகமான நச்சு பதார்த்தங்கள் இருக்கலாம் என்று நினைச்சு அதை வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி மூளையானது வாந்தி உருவாவதை என்ன செய்யும் சொன்னால் தூண்டும். அதிகமாக நாங்கள் மதுபானம் அருந்தும் போது அல்லது வந்துட்டு நஞ்சு உட்கொள்ளும் போது வாந்தி ஏற்படுவதற்கான காரணம் இதுவாக தான் இருக்கும். ஸோ இதே மாதிரி ஒரு நிலைமை தான் நாங்கள் பயணம் செய்யும் போதும் மூளைக்கு கிடைக்கின்ற தகவல்களில் பிரச்சனையானது ஏற்படுது. ஏன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கால் பாதங்கள் ஏற்படுகின்ற அதிர்வை வச்சு நாங்கள் வாகனங்களில் பயணிக்கும் போதோ வாகனங்கள் அசையும் போதோ நாங்கள் கால்களை என்ன செய்யும் சொன்னால் நிலத்தோட வந்துட்டு ப்ரெஷ் பண்ணுவோம். அப்படியான தருணங்களில் வந்துட்டு மூளையானது நினைக்கும், ஓகே இவர் பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறார் என்ற தகவல்களை வந்துட்டு மூளைக்கு வந்துட்டு இந்த கால் பாதங்கள் இருக்கிற தசைகளானது அனுப்பும். காதுகளுக்கு இருக்கிற அரைவட்ட கால்வாயும் இதே போன்ற ஒரு தகவல்களை அனுப்பும். ஆனால் கண்களில் ஏற்படுகின்ற தகவல்களானது சில நேரங்களில் வித்தியாசப்படலாம். என்னென்னு சொன்னால், நாங்கள் சில நேரம் வாகனத்துக்குள்ளே இருந்து பயணம் செய்யும் போது வெளியில் இருக்கிற பொருட்களை நாங்கள் பார்க்க மாட்டோம். வெளியில் இருக்கின்ற பொருட்களை வந்துட்டு எங்களுக்கு பார்க்குறதுல வந்துட்டு கடினம் இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்களானது என்ன செய்யும் சொன்னால், இவர் வந்துட்டு அசைந்து கொண்டிருக்கின்றார் என்ற தகவலை மூளைக்கு அனுப்பாது. அதனால் மூளையானது குழப்பமடைந்து இவர் ஏதாவது நஞ்சு உட்கொண்டிருக்கலாம் அல்லது மதுபானம் அதிகூடுதலாக அருந்திருக்கலாம் என்று சொல்லி நினைச்சி ஸ்டொமக்கில் ஏதாச்சும் நச்சு பதார்த்தங்கள் இருக்கலாம் என்று நினைத்து வாந்தியை இது என்ன செய்யும் சொன்னால் ப்ரொடியூஸ் பண்ணும், அதாவது வாந்தியை உருவாகும். ஸோ இதனால தான் வாகனங்களில் பயணம் செய்யும் போது எங்களுக்கு வாந்தியானது ஏற்படுது. ஸோ இதிலிருந்து நாங்கள் தவிர்த்து கொள்வதற்கு எப்படியான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பது சம்பந்தமாக அடுத்தது நாங்கள் பார்க்கலாம். ஓட்டுநர்கள், அதாவது டிரைவர்மார்களுக்கு இப்படியான வாந்தி பிரச்சனையானது பெரும்பாலும் ஏற்படுறதில்லை. ஏன்னு சொன்னால் அவங்க வந்துட்டு வெளியில் இருக்கின்ற பொருட்கள் அசைவதை வந்துட்டு அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பார்த்து கொண்டு போவாங்க. அதனால் அவங்களுக்கு இந்த பிரச்சனை ஏற்படுவதில்லை. ஸோ அதனால் நீங்கள் என்ன செய்யலாம் சொன்னால், பின்னுக்கு உட்காராமல் முன்னுக்கு இருந்து நீங்கள் என்ன செய்யலாம், பயணம் செய்யலாம். அல்லது வந்துட்டு விண்டோவை ஓப்பன் பண்ணி வெளியில் இருக்கிற பொருட்களை நீங்கள் பார்த்து கொண்டு என்ன செய்யலாம், பயணம் செய்யலாம். அப்படியான சில விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அப்படியும் இல்லாமல் இயற்கையான சில வழிமுறைகளையும் நாங்கள் பின்பற்றலாம். அதாவது இயற்கையான என்டிஎமெட்டிக் என்று சொல்லக்கூடிய மருத்துவ செயல்முறையை கொண்ட மூலிகைகள் இருக்குது, இயற்கையான சில மூலிகைகள் இருக்குது. அதுகளை நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் எடுக்கலாம். பெரும்பாலும் வெத்திலை, பாக்கு இப்படியான இதுகளில் வந்து இப்படியான மருத்துவ செயல்முறையானது இருக்குது. இதை நாங்கள் என்ன செய்யலாம், பயணங்கள் செய்யும் போது வாயில் போட்டு மென்று கொண்டு நாங்கள் போகலாம். அப்படி நாங்கள் செய்யலாம். அல்லது உறைஞ்சிருக்கு தானே, உறைஞ்சிற தோலை உரித்து நாங்கள் மணந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த வாசனையானது வாந்தி உருவாவதிலிருந்து எங்களை தடுக்கும். இப்படியான இயற்கையான வழிமுறைகளையும் நாங்கள் பின்பற்றலாம். அப்படி உங்களுக்கு செய்வது கஷ்டமாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம் சொன்னால், cinnarazine என்று சொல்லக்கூடிய மாத்திரையானது இருக்குது. இந்த மாத்திரை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான பிரச்சனைகள்லேருந்து எங்களை பாதுகாக்கும். ஸோ அப்படியான மாத்திரைகளை நாங்கள் எடுக்கலாம். cinnarazine என்று சொல்லக்கூடிய மாத்திரையில் இருபத்தைந்து மில்லிகிராம் காணப்படுது. இதை நாங்கள் பயணம் செய்வதற்கு ஒரு மணித்தியாலத்துக்கு முதல் அல்லது இரண்டு மணித்தியாலத்துக்கு முதல் நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் இந்த மாத்திரையை நாங்கள் எடுக்கலாம். வளர்ந்தவர்கள், பன்னெண்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் cinnarazine என்று சொல்லக்கூடிய மாத்திரையில் இருபத்தைந்து மில்லிகிராம் மாத்திரையில் ஒரு நாளைக்கு காலையில் ஒன்று, இரவைக்கு ஒன்று, அதாவது ஒரு நாளைக்கு இரண்டு தடவைகள் நீங்கள் யூஸ் பண்ணலாம். பெரும்பாலும் நாங்கள் பயணம் செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முதல் எடுத்தாலே போதுமானது. சிறு குழந்தைகளுக்கு நாங்கள் கொடுக்கிறது இல்லை. பெரும்பாலும் ஏழு வயதுக்கு பிற்பட்ட பிள்ளைகள், அதாவது ஏழு வயதிலிருந்து பன்னெண்டு வயதுக்கு இடைப்பட்ட பிள்ளைகளுக்கு இந்த மாத்திரையில் பாதி மாத்திரை நாங்கள் என்ன செய்யலாம், கொடுக்கலாம். ஸோ இப்படியான மாத்திரைகளையும் நாங்கள் பயன்படுத்துவதிலிருந்து இந்த பிரச்சனையிலிருந்து நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம். விமானத்தில் நீங்கள் பயணம் செய்வதாக இருந்தாலும் சரி, அல்லது வந்துட்டு கார், பஸ் இப்படியான வாகனங்களில் நீங்கள் பயணம் செய்வதாக இருந்தாலும் சரி, எப்படியானவர்களும் என்ன செய்யலாம் சொன்னால் இதை நீங்கள் யூஸ் பண்ணி கொள்ளலாம். பெரும்பாலும் விமானத்தில் பயணம் செய்கிறவங்களுக்கு தான் அதிகமாக இந்த வாந்தி பிரச்சனையானது ஏற்படுது. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் உங்கள் நண்பர்களை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். மறக்காமல் எங்களோட ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் எங்களோட யூடியூப் சேனல் இருக்குது. ஸோ அந்த யூடியூப் சேனலையும் நீங்கள் என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.